இந்த H C M என்று சொல்லக்கூடிய பாப்புலராக இருக்கக்கூடிய Historical critical method என்று சொல்லுவாங்க, வரலாற்று விமர்சன முறை. இது வந்து பண்டைய நூல்களுடைய தோற்றத்தை புரிந்து கொள்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அணுகுமுறை தாங்க இது. இப்போ நம்மளத்துல முஸ்லீம்களில் இருக்கு இல்லைங்களா, இஸ்னாது முறை என்று இருக்கு. இஸ்னாது அறிவிப்பாளர் பட்டியல், அந்த முறையெல்லாம் செக் பண்ணுறது. அது போல அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு வழிமுறை, காஃபிர்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான் இந்த Historical critical method. ஆனால் நம்மளுடைய இஸ்னாது முறை என்பது வந்து முழுக்க முழுக்க ஒரு பர்ஃபெக்டான ஒரு முறை செய்திகளை சரிபார்க்க. ஆனால் இந்த Historical critical மெத்தடை வந்து அவங்களே Orientalistகளே இதற்கு வந்து மறுப்புலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரை இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உலகத்தை ஆராய்ஞ்சி நூலுடைய ஆசிரியர், அவருடைய காலம், இடம், அவருடைய நோக்கம் மற்றும் அது எழுதப்பட்ட சூழல் போன்றவற்றை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு முறை தான் இந்த முறை. ஸோ வரலாற்று விமர்சன முறையின் முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து மூலங்களுடைய ஆய்வு, அதாவது நூலுடைய தோற்றம், அதன் மூலங்கள் மற்றும் அது எழுதப்பட்ட சூழல் ஆகியவற்றை ஆராயிறது. இரண்டாவது வந்து ஆசிரியர் பற்றிய ஆய்வு, நூலுடைய ஆசிரியர் யாரு, அவருடைய பின்னணி என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதையெல்லாம் ஆராய்வது. ஆஹ் மேலும் காலம் மற்றும் இடம் பற்றிய ஆய்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது அம்சம் இது. நூல் எந்த காலத்துல எந்த இடத்துல எழுதப்பட்டது என்பதை ஆராய்வது. நான்காவது வந்து இலக்கிய வகைப்பாடு, அது நூலை வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கிய வகைக்குள் வகைப்படுத்துவது, எடுத்துக்காட்டாக காவியம், இல்லை ஒரு நாடகம், இது கவிதை போன்றவை. அடுத்தது உரை விமர்சனம், அதாவது நூலுடைய உரை, அதன் மொழிபெயர்ப்புகள் மற்றும் அதன் மீது செய்யப்பட்ட விளக்க உரைகள் போன்றவற்றையெல்லாம் ஆராய்வது. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வரலாற்று விமர்சன முறை வந்து ஒரு பண்டைய உரையுடைய வரலாற்று மற்றும் கலாச்சார பின்னணியை புரிந்து கொள்ள உதவக்கூடிய ஒரு இது. இது பிரைமர்லி வந்து பைபிளுக்காக தான் யூஸ் பண்ணப்பட்டது. ஆஹ் பிறகுதான் வந்து மற்ற மத நூல்களுக்கு இது உபயோகப்பட்டு பட்டது. இந்த முறை வந்து குறையுடைய நிறைய பிழைகள் உடைய ஒரு முறை இந்த வரலாற்று விமர்சன முறை, Historical critical method என்பதை ஜூலியஸ் வெல் ஹாசன் என்பவர் ஜெர்மனியை சேர்ந்தவர், இவரே சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்ட் டி ஹெர்மன், இவர் யாரு? நியூ டெஸ்டமெண்ட் இருக்குல்ல, புதிய ஏற்பாடு, அதை வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி செக் பண்ணாரு. பின்னாடி அவரே வந்து என்ன செஞ்சாரு, இதுல வந்து நிறைய பிழைகள் இருக்கு, இந்த முறை சரியான முறை இல்லை என்று சொன்னார். மேலும் ஹரால் மாட்ஸ்கி, கிரிகார் ஸ்கோலர் இவங்கெல்லாம் வந்து இதுக்கு எதிர்க்கு எதிர்த்து குரல் கொடுத்துருக்குறாங்க. இந்த H C M method இருப்பது வந்து ஒரு ஊகங்கள், தொன்மையை சார்ந்தது. ஆய்வாளர்களுடைய பார்வையால் அது பாதிக்கப்படும் பல நேரங்கள்ல. இது வெளிப்புறமான ஒரு விமர்சனம் என்று சொல்லலாம். இது வந்து உரைகளை எழுதப்பட்ட காலத்தை ஊகிக்கிறதுக்கு, வரலாற்றை மறு உருவாக்குறதுக்கு, உண்மையான ஆஹ் உண்மைத்தன்மையை வந்து கேள்விக்குள் கொண்டு வருவதற்கு, உரைகளை துண்டிப்பதற்கு, சமூக உளவியல் ஆய்வுக்கு, அதாவது இஸ்லாமை தவறாக காட்டுவாங்க இந்த முறையை வைத்து.
ஏன் இது முஸ்லிம்களுக்கு ஆபத்தான ஒரு வழிமுறை என்றால், இது வந்து இதை மறுக்கக்கூடியதாக இருக்கு. குரான், ஹதீஸை, வஹியை அனைத்தும் மனித உருவாக்கம் என்று கருதுகிறது. மேலும் வந்து இஸ்லாமிய முறைகளை புறக்கணிக்குது. அது இஸ்னாத் ஆகட்டும், ஜரஹ் வ தஅதீல் ஆகட்டும், இதெல்லாம் ஹதீஸ் துறையில பயன்படுத்துவாங்க போன்ற ஆய்வு முறைகளை பயன்படுத்தாது. மேலும் வந்து மாறுபாடு மற்றும் ஆசைக்கேற்ப மார்க்கத்தை மாற்ற வழிவகுக்குது இது. மேலும் இது அக்கீதாவுக்கு எதிராக உள்ளது. நபி மற்றும் சஹாபாக்களை இறை வழிகாட்டியாளர்களாக இல்லாம சாதாரண வரலாற்று பிரமுகர்களாகவே கருது இந்த மெத்தடு. இது யார், எந்த குழு பெரும்பாலும் பயன்படுத்தும் என்றால் இந்த ஓரியன்டலிஸ்டுகள், அதாவது கீழத்தியவாதிகள் என்பவங்க. இவங்க இஸ்லாத்தை வந்து குறை சொல்லக்கூடியவர்கள், ஆதாரம் இல்லாமல். எக்ஸாம்பிள் அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி, ஜோசப் ஷாக்ஸ்ட் ஆகட்டும், கோல்டு சீகர் ஆகட்டும். அடுத்தது செக்யூலர், மதம் இல்லாத கல்வியாளர்கள், மேலும் கிறிஸ்தவ வேதவியலாளர்கள் இதை யூஸ் பண்ணுவாங்க. மேலும் முஸ்லிம் மாடர்னிஸ்டுகள் கூட இந்த முறையை வந்து சில இடங்கள்ல பயன்படுத்தியிருக்காங்க. அது தவறான ஒரு விஷயம். முகமது அப்து, ஃபஸ்லுர் ரஹ்மான், நஸ்ர் அபு சயீத் போன்றவர்கள்லாம் இதை ஆஹ் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இஸ்லாத்தின் விரோதிகள் கூட இதை உபயோகப்படுத்துவாங்க. இஸ்லாமிய அடித்தளங்களை தவறாக காட்டும் நோக்கத்துல H C M வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஊகத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வழிமுறைங்க இந்த Historical critical method என்பது. மேலும் வந்து மேற்கத்திய சூழலில் உருவாகின ஒரு வழிமுறை இது. இஸ்லாமிய ஆதாரங்களை நிராகரிக்கக்கூடிய ஒரு வழிமுறை இது. ஆனா இதற்கு மாறாக இருக்கக்கூடிய இந்த இஸ்னாது முறை இருக்குது பாருங்க, சிறந்த ஒரு முறை. வஹி வெளிப்பாட்டுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. உறுதியான வரலாற்று சார்ந்த முறைகளை பின்பற்றுகிறது இது. மேலும் இஸ்லாமிய அறிவியலுக்கு ஏற்ப இயங்கக்கூடிய ஒரு வழிமுறை, ஒரு பர்ஃபெக்டான மெத்தட் என்றே சொல்லலாம். இஸ்னாது முறையினுடைய சிறப்புகள் பாருங்க. இதை உபயோகப்படுத்துவது மிக சிறந்தது. துல்லியமான அறிவிப்பாளர் பட்டியல் ஆய்வு, அறிவிப்பாளர் சங்கிலி ஆய்வு, ஜரஹ் வ தாதில், மேலும் வந்து உரை ஆய்வு செய்யப்படுகிறது இல்லைங்களா, அதனுடைய உட்பொருள் அர்த்தம் குரான் மற்றும் பல ஹதீஸ்களுடன் ஒத்துப்போவது என ஆய்வு செய்யப்படுகிறது. மேலும் முந்தைய உலமாக்களுடைய இஜ்மாவை வந்து இது பயன்படுத்துகிறது. சஹாபாக்கள், தாபீன்கள் மற்றும் நான்கு இமாம்களும் இந்த முறையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அடுத்தது தவாத்தூர். பலரும் ஒரே ஹதீஸை சொன்னால் அது மிக நம்பத்தகுந்ததாக மதிக்கப்படுகிறது இல்லைங்களா. மிக நேரத்தோடு எழுதப்பட்டது இல்லைங்களா. ஹதீஸ்கள் வந்து நூறு ஹிஜ்ரிக்கு முன்னரே எழுதியும் கற்றலும் செய்யப்பட்டன. மேலும் குரானுக்கு குரான்ல இதற்கான ஆதாரமும் இருக்கு. நம்ப முடியாத செய்திகளை சரிபார்க்க சொல்கிறது இல்லையா, அல் ஹுஜராத்துடைய ஆறாவது வசனம் இஸ்னாது முறையின் ஒரு அடிப்படை இது. ஸோ இஸ்னாது முறை வந்து மிகவும் துல்லியமான வரலாற்று ஆய்வு முறை. ஆஹ் இதை மேற்கத்திய அறிஞர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. யாரெல்லாம் இதை அதிகமாக யூஸ் பண்றாங்களோ H C M அவங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க இந்த இஸ்னாது முறை தான் சிறந்தது என்று. அதற்கான பெயர்களை நம்ம முன்னாடியே பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ வரலாற்று நோக்கங்கள், மகாசிதுகளை ஆஹ் இது எல்லாமே சேர்த்து நுட்பமாக அணுகுகிறது இந்த இஸ்னாது முறை என்பது. இப்போ பொய்களும் பிழைகளும் மிக முன்னதாகவே வெளியேற்றப்பட்டுச்சு.
ஆனால் இந்த Historical critical method என்பது வந்து ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் நேச்சர் கொண்டது. சப்ஜெக்டிவிட்டி விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது. செயின் ஆஃப் டிரான்ஸ்மிஷனை வந்து இக்னோர் பண்ணக்கூடியதாக இருக்குது. யூரோசென்ட்ரிக் அசம்ஷன்ஸும் இருக்குது. வஹியை அண்டர்மைன் பண்ணக்கூடியதாக இது இருக்குது. மெமரிக்கு வந்து மினிமல் ரோல் தான் கொடுக்குது இந்த மெத்தட். நிறைய இன்கன்சிஸ்டன்சி இருக்குது. சஹாபாக்களை வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு மெத்தடாக இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க ஊகத்தை சார்ந்தது, தனிப்பட்ட எண்ணங்களை சார்ந்தது. இது இஸ்லாம் இஸ்னாது முறையை புரை புறக்கணிக்குது. இந்த HCM என்பது முழுக்க முழுக்க மேற்கத்திய பார்வை. இது வஹியுடைய தூய்மையை மறுக்கிறது. அதாவது ஹதீஸ்கள் வந்து அல்லாவின் புறத்திலிருந்து வந்த ஒரு விஷயம் இல்லை என்பதை இது மறுக்கிறது. நினைவாற்றலையும் மறுக்குது. ஆக முன் சென்றவர்கள் வாய்மொழியாக இதை பாதுகாத்ததை ஏற்க மறுக்கக்கூடிய ஒரு மெத்தட் இது. ஸோ நம்ம இஸ்னாது முறையே சிறந்ததாக இருக்குது. ஏன்னா இதே வந்து நிறைய இப்போ மாடர்ன் ஆள் சில கல்வியாளர்கள், முஸ்லீம் அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவங்க இந்த இஸ்னாது முறையை புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இஸ்னாது முறையே சிறந்தது. குரானிலும் ஹதீஸிலும் இந்த இஸ்னாது முறைக்கான அடிப்படைகள் அதில் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இஸ்லாமிய முறைகளை புரிந்து கொள்ள, செய்திகளை புரிந்து கொள்ள உபயோகப்படுத்தக்கூடிய இந்த H C M, historical critical method என்பது ஒரு தோல்வி அடைந்த ஒரு வழிமுறை, ஊகத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு வழிமுறை. மாறாக நம்பத்தகுந்த ஒரு வழிமுறை கிடையாது. இஸ்தாது இஸ்னாது வழிமுறை தான் நம்பத்தகுந்த துல்லியமான ஒரு வழிமுறை. ஆனால் இந்த HCM என்பது HCM என்பது குறைபாடுகள் நிறைந்த ஒரு வழிமுறை. தவிர்ப்போம்.